விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் கணக்கனேந்தல் பகுதியிலே எழுந்தருள் பாலிக்கும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே இந்த நிலத்திலே அவருடைய லட்சுமணன் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறந்த அவருடைய தகப்பனார் கணேஷ் ஐயாவும் கலாவதி அம்மா அவர்களும் அவருடைய சொந்த பூமி நிலத்திலே இந்த புற்றம்மன் சுயம்பாக உருவானது. இரண்டாயிரத்தி பதினெட்டிலே ஒரு தீபமாக ஏற்றப்பட்டு அதிலிருந்து தொடர்ந்து அவருடைய கனவிலே பல்வேறு வகையிலே அவதாரங்களாக கனவுகளை கொடுத்து நீ என்னுடைய வாழ்க்கையில் அர்ப்பணிக்க வேண்டும் என்ற ஒரு அசரீரி வாக்கை கேட்டவுடன் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இருந்து அவற்றை தொடர்ந்து இந்த நாகாற்றம்மன் இங்கு தரிசனம் கொடுத்து அஞ்சுதலை நாகமாக இருந்து இந்த இடத்திலே தரிசனம் கொடுத்து அவரை ஆட்கொண்டபடியினாலே அது நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக சுயம்பு வடிவத்திலே ஒவ்வொரு அடியாக உயர்ந்து முதலில் ஒன்றடி உயரத்தில் இருந்த சுயம்பு புற்று இப்பொழுது ஐந்து அடி அளவிற்கும் அகலமாகவும் உயரத்திலே மூன்றடி உயரமாகவும் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த சுயம்பு புற்று நாகாத்தம்மன் ஒவ்வொரு ஆண்டும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே முதலாம் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. இப்படி ஒவ்வொரு ஆண்டுமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது என்று இந்த ஆறாவது ஆண்டு விழாவிலே இங்கே பக்தர்கள் முதல்ல ஒரு பத்து பேரோடு ஆரம்பித்தது இன்றைக்கு பல ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே வருகை தருகிறார்கள். பௌர்ணமி தோறும் இங்கே நாக புற்று வழிபாடு சிறப்பாக நடைபெறுகின்றது. இங்கு தங்கி பல